Please subscribe Sadhguru Sai Creations.
Standing asana. அதில் ஃபஸ்ட்டு வந்து கோணாசனா, அதாவது கோணான ஆங்கிள். ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டர் லென்த்தில் வந்து லெக்ஸை வந்து வைட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ஹேண்ட்ஸை வந்து ஸ்ட்ரெச் அவுட் பண்ணி ப்ரீத் இன் பண்ணிவிட்டு இந்த போஸ்டரை வந்து நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக பண்ணலாம். நம்ம வயதான தோற்றத்தில் இருக்கிற இந்த ஆர்ம்ஸ்லலாம் வந்து சதை வந்து தளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதை வந்து நல்லா டைட்டன் பண்ணி விடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்டாண்டிங் ஆசனா. அதில் ஃபஸ்ட்டு வந்து கோணாசனா, அதாவது கோணான ஆங்கிள், ஆங்கிள் நிலையிலே உள்ளது. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டாண்டிங் பொசிஷனில் நின்றுட்டு காலை கொஞ்சம் ரெண்டடி விரிச்சிட்டு நம்ம கைகளால் ரைஸ் பண்ணி குப்பி போல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் பெண்ட் பண்ணணும். அப்புறம் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு அதே ச சென்டர் பொசிஷனுக்கு வந்துட்டு மறுபடியும் லெஃப்டில் ப்ரீத் இன் பண்ணிவிட்டு சாஞ்சிட்டு நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அது ஆரம்ப நிலைக்கே வந்துடணும். இது வந்து கோணாசனம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டர் லென்த்தில் வந்து லெக்ஸை வந்து வைட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ஹேண்ட்ஸை வந்து ஸ்ட்ரெச் அவுட் பண்ணி ப்ரீத் இன் பண்ணிவிட்டு மேலே கைகளை கூப்பி வச்சுட்டு சைடுக்கா ரைட் சைடுக்கா பெண்ட் பண்ணணும். Breathe out slowly. Next center, breathe in, left side bend, breathe out, center. இந்த போஸ்டரை வந்து நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக பண்ணலாம். நம்ம வயதான தோற்றத்தில் இருக்கிற இந்த ஆர்ம்ஸ்லலாம் வந்து சதை வந்து தளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதை வந்து நல்லா டைட்டன் பண்ணி விடும் உங்களுக்கு. Yoga பயிற்சி நம்மளை எப்போதும் இளமையாக வைத்திருக்கும். சித்த மருந்துங்களோடு சேர்ந்து இந்த yoga பயிற்சியை வந்து டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோன்னா மெடிசனோட எஃபிகேசி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம எண்ணங்களில் வெற்றி பெற yoga கலை ஒரு முக்கிய பங்காக வகிக்கிறது. இதுபோல் இன்னும் சில yoga பயிற்சிகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.